கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறார் அப்படின்னா நீங்க கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அந்த டைமில் உங்களுக்கு இந்த சனியோட தாக்கம் அப்படிங்கிறது கடக ரசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்தது இதன் மூலமாக கடந்த ஒரு மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றம்ங்கிறதே கடக ரசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்திருக்காது கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை மே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சொல்லிட்டு எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வந்துகிட்டு இருக்கு என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கூட கிடையாது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா பெரும்பாலான கடகராசிக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனை

சொன்னீங்க ஆனால் எங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் இருக்குது எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு தான் நிறைய நபர்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிகிட்டு இருக்கீங்க இந்த வரக்கூடிய மூன்று மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரக்கூடிய முதல் மூன்று மாதங்களையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது இதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் சனியுடைய வக்கர பயிற்சியும் குருவுடைய வக்கர பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டம் சனி மூலமாக நிறைய கஷ்டத்தொடர்புகளை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தார் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற முன்னேற்றத்தை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக செய்ய போகிறார் அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியோட பலன்கள் மட்டும் இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்தது இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகிறதுனால பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஒரு முன்னேற்றத்திற்கு கடகராசிக்காரங்க போக போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கரப்பெயர்ச்சியானது போன மாதமே ஸ்டார்ட் ஆகிடுச்சி இதனுடைய பழங்களும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது கண்டிப்பாக ஒரு வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் படிப்படியாகவே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரப்போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அழைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனியும் அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக கிடைச்சிருக்காது உங்க கூடயே இல்லை உங்களுக்கு அப்புறமே வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து ஒரு கௌரவமான போஸ்டிங் இருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க அவர்களை பார்க்கும்போது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி இங்கு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏண்டா கடகராசியில் ஆண்களாக பிறந்தோம் வேறு ஏதாவது பக்கத்து ராசியில் பிறந்தோம்னா கூட நேரம் கல்யாணமாக ஆகிருக்குமே வயசு முப்பதாயி போச்சு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டாகி போச்சு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்தத்தை வரையும் கொண்டு போனால் கூட ஏதாவது கெடுத்து வரையே நிறைய நபரை சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய ஆண்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறத விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமல் வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊருக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்ல வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இருக்கக்கூடிய பொருளாதார இப்போ இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது குழந்தை பார்க்கறதுக்காக ஏங்கிய கடகராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜே மூணு ஆகுது சாமி அஞ்சு ஆகுது எட்டு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முதல் குளிப்பை வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படினா பெரும்பாலான நான் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் வந்து அஷ்டம சனி மூலமாக காதலில் பெரும்பாலான தோல்வியிலே சந்தித்தது

நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்து வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு இப்போ கடகராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிஸ்னஸே ஆசைன்னு சொல்லுவாங்க அளவுக்கு இந்த அஷ்டமஸ்னியோட தாக்கம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் ரொம்பவே அதிகமாக இருந்தது ரொம்பவும் கிட்டத்தட்ட வந்து பொருளாதாரத்திலும் பயங்கரமான ஒரு வீழ்ச்சியை சந்தித்த ராசினா அந்த கடகராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது இந்த அக்டோபர் மாதம் முதலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய உறவு புதிய நண்பர்கள் புதிய காதலி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தானாகவே தேடி வரப்போகுது இத்தனை நாட்களாக என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் இனிமேல் நீங்க நினைக்கிறது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்கப்போகுது புதிதாக நபர் உங்க வாழ்க்கையில் நிறைய பேர் வரப்போகிறாங்க இவர்கள் மூலமாக ஒரு வழிகாட்டுதலோடும் நல்ல ஒரு வாழ்க்கையின் முறையை விரைவில் வந்து அமைய போகுது